புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, உங்கள் மதம் மனம். நீங்கள் இந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்டினா, இல்லை தியானம் செய்பவரா, இல்லை மனிதரா? தர்மம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள், செலவு செய்யுங்கள். நம்ம பிறக்கும்போது நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஏதோ ஒரு மதத்தில் இருந்திருப்பாங்க, அதை நம்மளுக்கும் கற்றுக் கொடுத்துருப்பாங்க. அதனால் நம்ம இந்த மதம் அப்படின்னு நம்ம அடையாள அடையாளப்படுத்தியிருக்கோமே தவிர உண்மையான மதம் மனம்தான். நம்ம எப்போ தூய்மையான மனதை பெற்றுக்கொள்கிறோமோ அப்போ தான் நம்ம உண்மையான மதத்தோடு வாழ்கிறோன்னு அர்த்தம். மதம் என்றால் விடுதலை. உங்களை விடுதலைக்கு கொண்டு செல்வது உங்கள் மனமே என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கிறிஸ்து கிறிஸ்டியன் அப்படின்னா என்னன்னா, யாரெல்லாம் கிறிஸ்து உணர்வுகளில் வாழ்கிறீர்களோ அவர்கள் கிறிஸ்டியன். கிறிஸ்து உணர்வு அப்படின்னா என்னன்னா, நீங்கள் உங்கள் மனதை கவனித்து கவனித்து உங்கள் மனதை அதன் தூய்மையில் நிலை நிலைநிறுத்தினீங்க அப்படின்னா உங்கள் உணர்வுகள் கிறிஸ்து உணர்வுகளாக மாறும். கிறிஸ்து எந்த உணர்வு நிலையில் வாழ்ந்தாரோ அந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையை வாழ்ந்தால் மட்டுமே நாம் கிறிஸ்டியன்ஸ். இல்லை நான் பைபிள் வச்சுருக்கேன் அதனால் கிறிஸ்டியன், இல்லை என் குடும்பம் கிறிஸ்டியனாக இருந்துச்சு அதனால் கிறிஸ்டியன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது உண்மை கிடையாது. எப்பொழுது நீங்கள் கிறிஸ்து உணர்வுகளில் வாழ்கிறீர்களோ அப்பொழுது நீங்கள் கிறிஸ்டியன்ஸ். கிறிஸ்து உணர்வு நீங்கள் எப்பொழுது உங்களை கவனித்து உங்கள் மனதை தூய்மையாக வைத்து கொண்டிருக்கிறீர்களோ அப்பொழுதே நீங்கள் கிறிஸ்து உணர்வில் வாழ முடியும். பிதா, சுதன், பரிசுத்த ஆவின்னு சொல்கிறாங்க. பிதா இறைவன், சுதன் நீங்கள், உங்கள் இருப்பு. பரிசுத்த ஆவி என்னது? உங்கள் பரிசுத்த ஆவி உங்கள் மனம். உங்கள் மனதை நீங்கள் பரிசுத்தமாக மாற்றினால் தவிர உங்கள் வாழ்க்கை ஆவிக்குரிய வாழ்க்கையாக மாறாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். முஸ்லிம் அப்படின்னா, இஸ்லாம் அப்படின்னா என்னன்னா, சலாம்னா சாந்தமும் சமாதானமும் நிம்மதியும் அமைதியும். யாரெல்லாம் சாந்தமும் சமாதானமும் அமைதியும் நிம்மதியும் விரும்புகிறாங்களோ அவங்க எல்லாரும் இஸ்லாத்தை பின்பற்றுறாங்கன்னு அர்த்தம். யா எந்த மனிதன் சமாதானத்தை அவர் பெற்றிருக்கிறாரோ அவரே முஸ்லிம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் குரான் வைத்திருப்பதாலோ இல்லை மூன்று வேளை தொழுகுவ தொழுவதனாலோ நீங்கள் முஸ்லிம் இல்லை. எந்த ஒரு மனிதன் அவர் மனதில் சாந்தத்தையும் சமாதானத்தையும் அமைதியையும் நிம்மதியும் நிலைப்படுத்தி இருக்கிறாரோ அவர் முஸ்லிம். இந்து அப்படின்னா இந்து மதம் நிறைய மதங்களை சா நிறைய சப் நிறைய குட்டி குட்டி மதங்கள் ஒன்றா சேர்ந்ததாக இருக்கிறது. சைவம், சமணம், பௌத்தம், சீக்கியம், வைணவம் இதெல்லாம் சேர்ந்து இந்துன்னு இருக்குது. இந்து மதத்தை யாரும் தோற்றுவிக்கவும் இல்லை, அதை மையப்படுத்தி அதை ஒரு ஸ்ட்ரக்சரும் பண்ணலை. இந்து என்றால் சந்திரன். ஏன்னா இந்த இந்து மதத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம், அது யாரும் கட்டுப்படுத்தவும் இல்லை, அதுக்கு மையமும் இல்லை. அதனால் இந்து அப்படின்னா சுதந்திரம், தனித்தவர்னு அர்த்தம். அவங்க இஷ்டம் போல் அவங்க இருக்கலான்னு அர்த்தம். புரியுதுங்களா? நீங்கள் பைபிளை கொண்டிருப்பதால் கிறிஸ்டியன் அல்ல, குரானை கொண்டிருப்பதால் முஸ்லீம் அல்ல, பகவத்கீதையை கொண்டிருப்பதால் இந்துவும் அல்ல. நீங்கள் எப்பொழுது அந்த புனித நூல்களில் கூறப்பட்டதைப் போல உங்கள் வாழ்வை மாற்றுகிறீர்களோ அப்பொழுதே நீங்கள் உண்மையான கிறிஸ்துவர், உண்மையான முஸ்லீம், உண்மையான இந்து. புரியுதுங்களா? நீங்கள் அந்த நூலில், அந்த வேதத்தில், அந்த புனித நூலில் என்ன கூறப்பட்டதோ அதன் அதை அதை போல உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். இல்லைன்னா அது உங்களுக்கு புத்தகமாகவே இருக்கும். அது எப்போ உங்களுக்கு வேதமாக மாறும் அப்படின்னா, நீங்கள் எப்பொழுது அதை பயன்படுத்தி உங்கள் வாழ்வை புனிதமாக மாற்றுகிறீர்களோ, புனிதம் என்றால் தூய்மை, அந்த மாதிரி நீங்கள் மாற்றுகிறீர்களோ, எப்பொழுது அதை பயன்படுத்தி உங்கள் மனதை தூய்மையாக வைத்து கொள்கிறீர்களோ அப்பொழுதே அவை உங்களுக்கு வேதம். அது வரைக்கும் அது ஒரு புத்தகமே. உங்கள் பரிசுத்த ஆவி மனம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் மதம் மனம். மதம் என்றால் விடுதலைக்கு நோக்கி விடுதலைக்கான பயணம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். விடுதலை என்பது உங்கள் ஆன்மாவை அறிவது. புரியுதுங்களா? நீங்களோ நான் இந்து, நான் முஸ்லீம், நான் கிறிஸ்டியன் சொல்லி அந்த மதத்தையும் அந்த அமைப்பையுமே தூக்கி பிடித்து அதற்காக நாம் சண்டையிட்டு கொண்டிருக்கிறோமே தவிர ஆனால் அதில் கூறப்பட்ட மாதிரி சாந்தத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியும் அமைதியும் நம்ம விரும்புறதில்ல, நம்ம வாழ்க்கையை அது போல் அமைச்சிக்கிறதில்ல. இந்த மதங்கள் நமக்கு சண்டை சச்சரவுங்களையும் சத்த சத்தங்களையும் தான் உருவாக்கிறது. ஆனால் அந்த புனித நூல்கள் என்ன கூறுதுன்னா சாந்தமும் சமாதானமும் உண்டாகிறத பற்றி மட்டும்தான் அவங்க பேசுகிறாங்க. ஆனால் நம்மளோ அதை தூக்கி பிடிச்சிட்ருக்கோம். அதே போல தான் தியானம் பண்ணுறதும். உங்கள் மனம் நீங்கள் எதை காட்டுகிறீர்களோ அதுவாக மாறிக்கும். நீங்கள் தியானம் செய்வ கூட்டத்தோடு இருந்தீங்கன்னா தியானம் செய்வீங்க, அரசியல்வாதி கூட்டத்தோடு இருந்தீங்கன்னா அரசியல் பண்ணுவீங்க, திருடர்களோடு இருந்தீங்கன்னா திருடுவீங்க, தீவிரவாதிகளோடு இருந்தீங்கன்னா தீவிரவாதியாகவே மாறுவீங்க. ஏனென்றால் உங்கள் மனம் உள்ளேயும் இருக்கிறது, வெளியோ வெளியேவும் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அது உங்களை சுற்றி இருக்கும் எல்லாவற்றையும் கிரகித்து கொள்கிறது. நீங்கள் எது கூடலாம் இருக்கிறீங்களோ அதுவாக உங்களை மாற்றிரும். நீங்கள் இந்துவாக இருக்கிறீங்கன்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்களே தவிர நீங்கள் உண்மையான இந்து இல்லை. நீங்கள் முஸ்லீமாக இருக்க இருக்கிறீர்கள் என்று நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள் குரானில் கூறப்பட்டதைப் போல உங்கள் வாழ்க்கையை மாற்றாதவரை நீங்கள் உண்மையான முஸ்லீம் இல்லை. நீங்கள் கிறிஸ்துவராக இரு இருக்கிறீர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் எப்பொழுது கிறிஸ்து உணர்வில் வாழ்கிறீர்களோ அப்பொழுதுதான் நீங்கள் உண்மையான கிறிஸ்டின். எப்பொழுது உங்கள் மனதை சாந்தத்திலும் சமாதானத்திலும் நிம்மதியிலும் அமைதியிலும் நிலைப்படுத்துகிறீர்களோ அப்பொழுது நீங்கள் மனதை மதமாக கொண்டவர்கள். தியானம், யோகா எல்லாமே இப்படி தான். நீங்கள் எதை கேட்டுக்கிறீங்களோ, எதை பேசுகிறீங்களோ, எதை இது உண்மையாக இருக்கும்னு நம்புறீங்களோ அதுவாக உங்கள் வாழ்க்கையை மாற்றி கொடுத்துரும். நீங்கள் எதன் எது எது கூடயும் சேராமல் தனித்து நில்லுங்கள். நீங்கள் யார்? நீங்கள் இந்துவா, கிறிஸ்டியனா, முஸ்லீமா, இல்லை தியானம் பண்ணுறவரா, இல்லை புத்த சமயத்தை சார்ந்தவரா? நீங்கள் யார்? இதெல்லாம் இங்கே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட என்னது? கொடுக்கப்பட்ட அடையாளம். புரியுதுங்களா? இங்கே கொடுக்கப்பட்ட அடையாளம். நீங்கள் யார் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. நீங்கள் பிதா, சுதன், பரிசுத்தாவி, இந்த மூணு தான் நீ உங்களுக்கு தேவை. நீங்கள் யார்? நீங்கள் எதையாச்சும் ஒன்றுத்து கூட அடையாளப்படுத்தி நான் கிறிஸ்டியன், நான் முஸ்லீம், நான் இந்து, நான் பௌத்த சமயம், நான் தியானம் பண்ணுறவன், நான் இறைவனை ஏற்றுக்கிறது இல்லை, வெறும் தியானம் மட்டும்தான் பண்ணுவேன், நான் மற்ற மதங்களை ஏற்றுக்கொள்வதில்லை. நீங்கள் யார்? யோசிச்சு பாருங்கள். நீங்கள் தனித்து நில்லுங்கள். எந்த மதத்தையும் சாராதவராக, மனம் என்ற மதத்தை சார்ந்தவராக தனித்து நில்லுங்கள். அப்பொழுது மட்டுமே நீங்கள் யார் என்பதை உங்களால் அறிந்து கொள்ள முடியும். உங்களுக்கு கூறும் புனித நூல்கள் கூறும் அனைத்தையும் பின்பற்றி உங்கள் மனதை தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள். இவை அனைத்தும் உங்கள் மனதை தூய்மையாக பரிசுத்தமாக மாற்றுவதற்காக எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது. பகவத்கீதை இந்து பயன்படுத்துவதற்கல்ல, மக்கள் அனைவருக்கும். குரான் முஸ்லீம் பயன்படுத்துவதற்கல்ல, எல்லாருக்கும். பைபிள் கிறிஸ்டியன் பயன்படுத்துவதற்கல்ல, எல்லாருக்கும்.
புரியுதுங்களா? இதை நீங்கள் பிரி பிரித்து ஒரு கூட்டமாக மா மாற்றிக்க கூடாது. இதில் நீங்கள் எதை வேணாலும் படிங்க. இது எல்லாமே உங்கள் மனதை தூய்மைப்படுத்தி பரிசுத்தமாக்குவதற்காக பயன்படுத்தப்படுகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இவை மூணும் சேர்ந்து தான் வேதமே தவிர, இல்லை இன்னும் வேறு என்ன மத புத்தகங்கள் இருக்கோ எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் வேதமே தவிர தனித்தனி வேதம் இல்லை. இவை அனைத்தும் உங்கள் இறைவனால் உங்களுக்கு ஏற்படுத்தப்படும் உள்ளுணர்வுகள். இது உங்களுக்குள்ளேயே, உங்கள் வேதம் உங்களுக்குள்ளேயே ஒலிக்கப்பட் ஒலித்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை கவனித்தால் இந்த புனித நூல்களோடு நீங்கள் ஒரு செக் பண்ணிக்கலாம். நமக்குள்ளே சொல்கிறதும் இங்கே எழுதப்பட்டிருக்கிறதும் ஒன்றா தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்கள் வாழ்வை நிர்வாணமாக்கி விடுங்கள். உங்கள் மனதை நிர்வாணமாக்கி தனியாக தனித்து நில்லுங்கள். நீங்கள் ஏன் எது எது எதாவது கூடயோ அடையாளப்படுத்திக்கிறீங்க? தியானம் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், இங்கே நான் இருக்கேன், இந்த அமைப்பில் இருக்கேன், அந்த அமைப்பில் இருக்கேன், அதனால் உங்களுக்கு என்ன கிடைத்தது என்பதை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஏதோ ஒரு தியான அமைப்பில் இருக்கீங்க, இவ்வளோ நாள் தியானம் பண்ணுறீங்க, என்ன கிடைத்தது உங்களுக்கு? எதுவுமே கிடைக்கவில்லை என்பதே உண்மை. இது வரைக்கும் எதுவுமே புரியல. தியானம் பண்ணீங்க, இங்கே என்னென்னவோ எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது, அதுவும் புரியல. மனம் ஒன்றே உங்களை விடுதலைக்கு கொண்டு செல்லும். மனம் போதும் உங்கள் வாழ்க்கைக்கு என்பதை அறிந்து கொள்ளுங்கள். தனித்து நில்லுங்கள், எதனுடனும் கலக்காமல். எல்லாம் உங்களுக்கானது. நீங்கள் எந்த மதத்தவரும் கிடையாது. எல்லா புனித நூலும் உங்களுக்கானது தான். நீங்கள் மூணு மூ மூணு இல்லை பத்து புனித நூல்கள் கூட படிக்கலாம். அது எல்லாம் உங்களுக்கானது. நீங்கள் பிரித்து கொண்டிரு பிரித்து பிரித்து இருக்கிறீங்க. நான் இதை சார்ந்தவாத எல்லாமே உங்களுக்கானது. எல்லாத்தையும் படிங்க, எல்லாத்துப்படியும் வாழ்க்கையை மாற்றுங்கள். ஆனால் தனித்து நில்லுங்கள், தனித்திருங்கள். உங்கள் மனதை எதிர் எதிர்கூடவும் கலக்காமல் தனித்திருங்கள். உங்கள் பரிசுத்த ஆவி மனம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் மதம் மனம். புரியுதுங்களா? எப்படி பாலில் தண்ணி ஊற்றினா அது கலந்துருமோ அதுபோல் உங்கள் மனதை வைத்தில் வைத்திருக்காமல் எண்ணெயில் தண்ணி ஊற்றினா எப்படி ரெண்டும் ஒட்டிட்டு தான் இருக்கும், ஆனால் தனித்தனியாக இருக்கும். அதே போல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ பழகுங்கள். இவை இந்த புனித நூல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையை செம்மைப்படுத்தவே தவிர உங்கள் மனதை சாந்தத்திலும் சமாதானத்திலும் நிம்மதியிலும் அமைதியிலும் நிலை பெற வைக்கவே தவிர வேறு எதற்கும் இது படைக்கப்படவில்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இவையெல்லாம் உங்களை பிரிப்பதற்காக அல்ல, உங்களை ஒன்றிணைப்பதற்காக படைக்கப்பட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் பரிசுத்த ஆவியை மீட்டெடுங்கள். அப்பொழுதே ஆவியானவர் உங்களுக்குள் இறங்குவார். ஆவி அப்படின்னா என்ன? எனர்ஜி. உங்களுக்குள் இறை கட்டளைகள் அப்பொழுது இறங்கும்.
உங்கள் மனதை எப்பொழுது பரிசுத்தமாக வைத்து கொண்டிருக்கிறீர்களோ அப்பொழுதுதான் உங்களுக்குள் இருக்கும் பரிசுத்த ஆவி உங்கள் உள்ளுணர்வுகளை கேட்கத் தொடங்கும். இதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். தர்மம் என்றால் என்ன? செலவு செய்யுங்கள். நம்ம எல்லாரும் செலவு செய்யணும் அப்படின்னாலே ரொம்ப கஷ்டப்படுறோம். தர்மம்னா என்னன்னா, நீங்கள் வைத்திருக்கும் பணத்தை யாரோ ஒரு வறுமை வரு வரியாளருக்கோ வறுமையில் இருக்கிறவங்களுக்கோ கொடுக்கறது கிடையாது. தர்மம் என்பது உங்களை சார்ந்தவர்களுக்கும் உங்களுக்கும் முதலில் நல்லபடியாக செலவு செய்வது. நீங்கள் செலவு செய்கிற ஒவ்வொரு பணமும் நீங்கள் உங்களுக்கான சுகமாக மாற்றிக்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு கார் வாங்கினீங்கன்னா கார் வாங்கி மற்றவர்களை காண்பி காண்ப நீங்கள் மற்றவங்களுக்கு காட்டுறது கிடையாது. நீங்கள் அதில் பயணம் செய்யும்போது ஒரு சுகம் கிடைக்கிறது பார்த்தீங்களா? அந்த அஞ்சு லட்சத்தையோ பத்து லட்சத்தையோ நீங்கள் சுகமாக மாற்றியிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் முதலில் உங்களுக்கு செலவு செய்யுங்கள், அதுவே முதல் தர்மம். முதலில் நீங்கள் உங்களுக்கு சுற்றி இருக்கும் நபர்களுக்கு செலவு செய்யுங்கள், அதுவே தர்மம். உங்கள் குழந்தைகளுக்கு, உங்கள் மனைவிக்கு, உங்கள் அம்மா அப்பாவிற்கு, எல்லாவற்று எல்லா எல்லாவர்களுக்குமான செலவை முதலில் செய்யுங்கள், அதுவே தர்மம். அதற்காகவே குடும்பம் அமைக்கப்பட்டது. அதனால்தான் அதன் பெயர் குடும்பம். குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம். நீங்கள் இந்த பல்கலைக்கழகத்தில் கொடுப்பதை கற்றுக்கொள்வீர்கள். செலவு என்பது நீங்கள் உங்கள் பணத்தை சுகமாக மாற்றுகிறீர்கள். நீங்கள் சுகத்துக்காகவே வாழ்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள், பணம் சம்பாதிப்பதற்காக அல்ல. நீங்கள் எதையாச்சும் செலவு செய்தீங்க அப்படின்னா, நீங்கள் எதையோ ஒன்று சாப்பிட்றீங்கன்னா அது ஒரு உங்களுக்கு ஒரு சுகத்தை கொண்டு வந்து தருகிறது. பணத்தை தாராளமாக செலவு செய்யுங்கள், அதிகமான பணம் உங்களுக்கு கிடைக்கும். தர்மம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் முதல்ல செய்யுங்க. மகிழ்ச்சியாக செலவு செய்யுங்க. இரநூறுபா நூறுரூபா எக்ஸ்ட்ரா ஆனாலும் பரவாயில்ல, நல்ல உணவை உண்ணுங்கள், நல்ல ஆடைகளை அணியுங்கள். இந்த தர்மத்தை முதல்ல செஞ்சிட்ட பிறகு தான் அடுத்த தர்மம் வெளியில் செய்யணும். வீட்டுக்குள்ளே முதல்ல தர்மம் செஞ்சிடணும். நீங்கள் கொடுக்கறது எல்லாமே தர்மம்தான். நீங்கள் கொடுப்பதே தர்மம். அதை புரிஞ்சுங்க. அது யாருக்கு கொடுத்தாலும், உங்கள் குழந்தைக்கு கொடுத்தாலும் சரி, உங்கள் மனைவிக்கு கொடுத்தாலும் சரி, உங்கள் அம்மா அப்பாவிற்கு கொடுத்தாலும் சரி, யாருக்கு கொடுத்தாலும் அதுதான் தர்மம். கொடுப்பதே தர்மம். அதை புரிந்து கொள்ளுங்கள். நான் என் மனைவிக்கு தானே கொடுக்குறேன், அப்படி கிடையாது. நீங்கள் கொடுத்தாலே தர்மம். நீங்கள் உங்களிடம் இருக்கும் ஒன்றை கொடுக்கிறீர்கள், அது தர்மம். நீங்கள் நல்ல உணவை உண்ணுங்கள், அது உங்களுக்கான தர்மம். நல்ல உண ஆடைகளை அணியுங்கள், அது உங்களுக்கான தர்மம். தர்மம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். எதுக்கும் இந்த கடைக்கு போனால் பத்து ரூபா மிச்சமாகும், இல்லை இந்த தரம் இல்லாத ஆடையை நூறுரூபாய்க்கு வாங்கிடலாம், அந்த மாதிரியான சிந்தனை. பணம் இருந்தால் வாங்குங்கள். நிறைய உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்குதுன்னு சிக்கனம் பண்ணாதீங்க. இல்லைன்னா பரவாயில்ல, நூறுரூபா தான் இருக்குன்னா அதுக்கான ஆடைகளை வாங்கி நீங்கள் அணியதில் எந்த தப்பும் கிடையாது. நிறைய பணம் இருக்குது, ஆனால் எதுக்கு செலவு வச்சுக்கிட்டு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு பயன்படாத வகையிலேயே சென்றுவிடும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். முதலில் நீங்கள் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் தர்மம் செய்யுங்கள். மகிழ்ச்சியாக செலவு செய்யுங்கள். மகிழ்ச்சியாக நல்ல உணவை உண்ணுங்கள், நல்ல ஆடையை அணியுங்கள். இப்படி தர்மம் செய்து பழகுங்கள், இப்படி செலவு செய்து பழகுங்கள். நீங்கள் செய்யும் செலவு அனைத்தும் உங்களுக்கான சுகத்தை கொடுக்கிறதே தவிர அது செலவு இல்லை. நீங்கள் பணத்தை சுகமாக மாற்றுகிறீர்கள் என்பதை மட்டும் அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்குனீங்க, நல்ல ஒரு காட்டன் ட்ரெஸ் வாங்குனீங்க, வெயிலுக்கு ஏற்ற மாதிரி போடுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சுகமாக இருக்கும். புரியுதுங்களா? அந்த பணம் சுகமாக மாற்றப்பட்டு விட்டது, அவ்வளோதான். அந்த பணம் உங்களை விட்டு போகல, உங்களுக்கு சுகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எத்தனை வாட்டி போடும் போதும் அது உங்களுக்கு சுகமான இதமான அனுபவத்தை கொடுக்குது பார்த்தீங்களா? அதுக்கு தான் அந்த பணம், அதுக்கு தான் நீங்கள் பணம் செலவழிக்கணும். பணம் என்பது செலவழிப்பதற்காகவே, புரியுதுங்களா? உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு கொடுப்பதற்காகவே, உங்கள் இல்லங்களை மகிழ்ச்சியிலும் அன்பிலும் கொண்டாட்டத்திலும் இருப்பதற்காகவே பணம் அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். சேர்த்து வைங்க, கொஞ்சமாக சேர்த்து வைங்க, நிறைய செலவு பண்ணுங்க. செலவு செய்தால் கொண்டாடலாம், செலவு செய்யலைன்னா திண்டாடலாம். இதெல்லாம் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். உங்கள் மனதை பரிசுத்தமாக மாற்றுங்கள். உங்கள் பரிசுத்த ஆவி மனம். தயவுசெய்து இதை புரிந்து கொள்ளுங்கள். பிரிவு பிரிவாக போயிடாதீங்க. இது எல்லாமே ஒன்று தான். நாம் மனிதர்கள், மனத்தை மனத்தை கொண்டிருப்பதால் மனிதர்கள், மனதை பயன்படுத்தி வாழ்வதால் மனிதர்கள். தயவுசெய்து இதெல்லாம் புரிஞ்சுங்க. இது எல்லாமே எல்லாருக்கும் ஆனது, இது எல்லாமே எல்லாருக்குமானது, தனித்தனியானது கிடையாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ மனம் அது கூட கலந்து உங்களை அது கூட அடையாளப்படுத்திடும், அவ்வளோதான். நீங்கள் தியானம் செய்பவர், வேறு ஏதோ ஒரு அமைப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா அது கூட அதை அடையாளப்படுத்திக்கும், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் யார் என்பதை நீங்களே உங்களிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் யாரும் கிடையாது. நீங்கள் எதுவாக படைக்கப்பட்டீர்களோ அது, எது இங்கு இருக்கிறதோ அது, அதற்கு எந்த அடையாளமும் கிடையாது. அது வெறுமனே இருக்குது, வெறுமையாக இருக்குது, வெட்ட வெளியாக இருக்குது. அதுதான் நீங்கள். நீங்கள் எதை கூடயும் சேர்ந்து அடையாளப்படுத்திக்காதீங்க. இந்த புனித நூல்கள் எல்லாம் உங்களை வெறுமையாக்குவதற்காகவே, வெற்றிடமாக்குவதற்காகவே பயன்படுத்தப்படணும். ஆனால் நம்ம அது கூட அடையாளப்படுத்தி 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 நாம் சாந்தத்தையும் சமாதானத்தையும் விரும்பாமல் சண்டை சச்சரவுகளை அதிகரித்து கொண்டிருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இவை அனைத்தும் நமக்கானது. இந்த எல்லா புனித நூல்களும் நமக்கானது, எல்லோருக்குமானது. அது பிரிக்கப்பட வேண்டியது அல்ல என்பதை தயவு கூர்ந்து அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் மதம் மனம் நல்லது. இறைவன்.